வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியலை பத்தி ஒரு செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான serial Siragadikka Aasai. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்டில் மீனா வித்யாவிடம் இந்த கறிக்கடைக்கார குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்று வெளியே வர, அதற்குள் அவரை வித்யா அனுப்பி வைத்துவிட்டு அது எங்க ஏரியா கடைக்காரர் என்று சொல்லி சமாளிக்கிறார். மறுபக்கம் கிரிஷுக்கு ரோஹிணி தான் அம்மா என்று உண்மையை சொன்ன நிலையில கிரிஷ் ஏன்மா இவ்வளவு நாளா எங்கிட்ட உண்மையை சொல்லல, நான் சின்ன வயசுல ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அதனாலதான் எங்கிட்ட உண்மையை சொல்லலையா என்று கேட்க ரோஹிணி பெரியவங்க பண்ண தப்புக்கு நீ தண்டனை அனுபவிக்கிற என்று சொல்கிறார். ஸ்கூல்ல எல்லாரும் என்னை அம்மா இல்ல அப்பா இல்லைன்னு கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, நீ வந்து அவங்க கிட்ட என்னன்னு கேளுமா என்ன சொன்ன ரோஹிணி இப்போ அதெல்லாம் வந்து கேட்க முடியாது, அதுக்கான நேரம் வரும் என்று சொல்கிறார். கிரிஷ் நான் உன் கூடவே இருக்கேன் என்று சொல்ல ரோஹிணி கூடிய சீக்கிரம் நான் உன்னை கூட்டிட்டு வந்து விடுவேன் என்று சொல்கிறார். அது வரைக்கும் நான் தான் உன் அம்மா என்று சொல்லக்கூடாது என்று ரோஹிணி சொல்ல சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்காக நீங்க ஒன்றும் பண்ணணும், நாளைக்கு எனக்கு கட்டு பிறக்கும் போது நீங்க தான் முன்னாடி வந்து நிக்கணும், நான் உங்களைத்தான் முதல்ல பார்க்கணும் என்று சொன்னதும் ரோஹிணி வேறு வழி இல்லாமல் சம்மதிக்கிறார். இதனையடுத்து ரோஹிணி எல்லாவற்றையும் பேக் பண்ண சொல்லி சீக்கிரம் கிளம்ப சொல்ல ரோஹிணியின் அம்மாவும் தயாராக இவர்கள் வெளியே கிளம்பும் போது முத்து வீட்டுக்குள் வந்து விடுகிறார். இதையடுத்து ரோஹிணி பேக்கை கொண்டு போய் மறைத்து வைத்து விட்டு எதுவும் தெரியாதது போல் நின்று கொள்கிறார். இதைத் தொடர்ந்து முத்து சாப்பாடு வாங்கி வந்து கொடுத்த சவாரி முடிந்தது. இனிமே வீட்டுல கிறிஸ் கூட சேர்ந்து விளையாடிட்டு இருப்பேன் என்று சொல்கிறார். ரோஹிணி வீட்டுல இருப்பதை பார்த்து நீ என்ன இங்கே இருக்க, வேலைக்கு போகலையா என்று கேட்க லேட்டா தான் போவேன் என்று சொன்ன நீதானே எப்பவும் முதலாளா போவ, நான் எப்ப போனா உனக்கு என்ன என்று கேட்கிறார். பிறகு முத்து சாப்பாட்டை கொடுக்க நீங்க போய் சாப்பிடுங்க என்று சொல்கிறார். ரோஹிணி கிறிசுக்கு சாப்பாடு ஊட்டி விட முத்து அதை பார்த்து ஷாக்காகி இது என்ன நடக்குது என்று கேட்டு ரோஹிணி நம்ம எதையோ சொல்லி சமாளிக்க முயற்சி செய்ய இதுக்கு பேரு தான் கல்லுக்குள்ள ஈரம்னு சொல்லுவாங்க போல, இதுவும் நல்லா தான் இருக்கு என்று சொல்கிறார். மீனா வித்யாவிடம் தனக்கு ஆசை தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளவுதான், என் அத்தை என்ன என்னதான் பேசினாலும் எனக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல மனிதனை பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்கிறார். முத்து செல்வது போல கண்ணதாசன் கவிதை ஒன்று சொல்லி பொறுமையா இருக்கிறது தப்பில்லை என்று சொல்கிறார். வித்யா ரோகிணி சொன்ன மாதிரி ஒன்னும் தெரியல, மீனா ரொம்ப நல்லவங்க என்பதை புரிந்து கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மீனா வீட்டுக்கு வர முத்து என்ன இவ்வளவு நேரம் என்று கேட்கிறார். வித்யா கிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல, எனக்காக கறியெல்லாம் வாங்கி சமைச்சாங்க என்று சொல்கிறார். பிறகு முத்து ரோகிணி கிறிசுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட விஷயத்தை சொல்ல இதில் என்னங்க இருக்கு, அவங்களும் பொண்ணு தாடி, அவங்களுக்குள்ள ஒரு தாய்மை இருக்கும்ல என்று பேசுகிறார். பிறகு நீ நான் கிறிஸாக ஒரு கண்ணாடி வாங்கி வந்திருப்பதாக எடுத்துக் கொடுக்கிறார். இத்துடன் இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை எபிசோட் முடிவடைகிறது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.